Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 10 நிமிடம் கல்லுப்பை கையில் வைத்து வாராகியை மனதில் நினைத்து கேட்டாலே போதும், கடன் முழுவதும் தீர்ந்துவிடும். அதாவது இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று பூஜை இல்லை, வழிபாடு இல்லை, புதன்கிழமை வருகின்றது. பிப்ரவரி 14ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி வசந்த பஞ்சமியாக வருகின்றது. அன்று இந்த கல்லுப்பை நீங்கள் ஒரு 10 நிமிடம் கையில் வைத்து, வேறு எந்த பூஜையுமே தேவை கிடையாது. வாராகி ஃபோட்டோ இல்லைன்னா கூட பரவாயில்ல, மனதில் வாராகியை கொண்டு வந்து நீங்கள் உங்கள் கடன் பிரச்சனையை சொல்லுங்கள். நிச்சயமாக வாராகி அன்னையின் அருளால் உங்கள் கடன் முழுவதும் கரையத் தொடங்கிவிடும். ஏன்னா சாதாரணமாகவே புதன்கிழமை வாராகி அன்னையை வழிபடும் பொழுது உங்கள் கடன் பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கும். அதுவும் இந்த அற்புதமான வளர்பிறை பஞ்சமி நீங்கள் இந்த புதன்கிழமை வருவதால் நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் இந்த கல்லுப்பை இந்த நேரத்தில் உங்கள் கையில் வைத்து கேளுங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட கடனையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வளர்பிறை பஞ்சமியில் இன்னும் ஒரு விசேஷமாக நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மைத்திர முகூர்த்தமும் அன்று கூடி வருகின்றது. அற்புதமான நேரம். அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், வாராகி பூஜை எளிமையாக எப்படி செய்ய வேண்டும், கடன் தீர இன்னும் சில பரிகாரங்கள் வாராகி பூஜையின் பொழுது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். அதையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. ஒரு மனிதனின் நிம்மதியை பறிப்பதற்கு, நிம்மதியான தூக்கத்தை பறிப்பதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமானது இந்த கடன் பிரச்சனை. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நிற்கின்றேன் அப்படின்னு அப்பவே நமது முன்னோர்கள் சொல்லி வைத்தது போல கடன் பிரச்சனை எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி உங்களை பாடாய்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தூக்கம் இல்லாமல் செய்யும் இந்த கடன் பிரச்சனையை போக்குவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். வேறு எதுவுமே தேவை கிடையாது, இந்த கல்லுப்பு மட்டும் போதும். கல்லுப்பு தீயவையை நம்மிடம் இருந்து விரட்டி நல்ல சக்தியையும் நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான பொருள்தான். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த கல்லுப்பை வைத்து நீங்கள் என்ன வேண்டினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் வாராகி அன்னைக்கு உரிய அந்த வளர்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை நினைத்து நீங்கள் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடனுக்கு விரைவிலேயே ஒரு நல்ல வழியை வாராகி அன்னை காட்டுவாள். இதை நீங்கள் புதன்கிழமை இரவு வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு முதலில் தனியாக நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கொள்ளலாம், அல்லது பூஜை அறை முன்பாக அமர்ந்து கொள்ளலாம். கையில் சுத்தமான அந்த நம்ம பரிகாரத்திற்கென்றே தனியாக கல்லுப்பு வைத்திருப்போம். அந்த கல்லுப்பை தான் கையில் வந்து எடுக்க வேண்டும். நீங்கள் வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த கல்லுப்பை தயவு செய்து எடுக்காதீர்கள். அந்த மாதிரி இல்லைன்னா புதிதாக அந்த பஞ்சமி அன்று கல்லுப்பு வாங்குவது மிக மிக நல்லது. அதை வாங்கி நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்துவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். கைகளை நன்றாக சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த உள்ளங்கையில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை சிந்தாமல் சிதறாமல் உங்கள் கைகளில் எவ்வளவு நீங்கள் வைக்க முடியுமோ அள்ளி எடுத்து அதை கீழே வாரி கொட்டாதீங்க. கொஞ்சமாக உங்கள் கைகளுக்குள் அடக்கமாக இருக்கும்படி அந்த கல்லுப்பை கைகளில் வைத்து உள்ளங்கையை மூடி நீங்கள் வாராகி முன்பாக பூஜை அறையில் அமர்ந்து இதை வந்து செய்யலாம். அல்லது தனியாக ஒரு இடத்துல உட்கார்ந்தும் நீங்கள் வாராகியை மனதில் நினைத்தும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். வாராகி ஃபோட்டோ இல்லாதவர்கள் ஒரு தீபத்தை வாராகி அன்னையாக பாவித்து புதிதாக ஒரு தீபம் அதற்காக ஏற்ற வேண்டும். ஏற்றி வைத்து அதன் முன்பாக அமர்ந்து கூட நீங்கள் வந்து இதை செய்யலாம். வாராகி அன்னையை நீங்கள் நன்றாக வழிபட்டு உங்களது கடன் பிரச்சனையை அந்த 10 நிமிடத்திற்கு உங்கள் மனதில் உள்ள குறைகளை, கஷ்டங்களை, அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகளை வாராகியிடம் தாய் போல் நினைத்து நீங்கள் வந்து மனமுருகி சொல்ல வேண்டும். அதுதான் வந்து இந்த பரிகாரத்தின் ஒரு முக்கிய அம்சம். இதை வந்து ஒரு சிலர் வந்து நீங்கள் நடந்த மாதிரி சொல்லணும், நல்லதை மட்டுமே சொல்லணும் அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் இதில் வந்து நீங்கள் உங்கள் மனதில் உள்ள கஷ்டங்களை வாராகி அன்னை முன்பு சொல்லி இந்த கல்லுப்பை நாம் வந்து அந்த தண்ணியில் போடுவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்கள் கடன் பிரச்சனையும் உங்களை விட்டு ஓடி விரட்டி அடித்து விடுவாள் வாராகி அன்னை. அதனால் எவ்வளவு வட்டிக்கு வாங்கி அவமானப்படுகிறீர்கள், அடுத்தவர்களிடம் ஏச்சும் பேச்சும் இந்த பணத்திற்காக வாங்குகிறீர்கள், எல்லாவற்றையும் வாராகியிடம் மனம் திறந்த அந்த 10 நிமிடம் அதையே மட்டும் நினைத்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். வேறு எந்த வேண்டுதலும் வைக்காதீர்கள். கடனுக்காக மட்டுமே வாராகி அன்னையிடம் மனம் விட்டு பேசுவதற்காகத்தான் இந்த பரிகாரம். நிச்சயமாக வாராகி அன்னை காது கொடுத்து கேட்பாள். அதுவும் புதன்கிழமை நாம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, கடன் தீர்வதற்கு புதன்கிழமை வாராகி வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்தது. அப்பேற்பட்ட இந்த நாளில் நீங்கள் இந்த கைப்பிடி கல்லுப்பை வைத்து வாராகி முன்பாக நீங்கள் மனமாற வேண்டியதற்கு அப்புறமா இந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு போய் இதை வந்து நீங்கள் சிங்கில் போட்டுட்டு டேப்பை வந்து திறந்து விட்டுருங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக திறந்து விட்டுருங்க. அதுவாகவே கரைஞ்சு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிடுங்க. வேகமாக தண்ணீர் வந்து அதன் மேல் பட்டு அது வந்து கரைய வேண்டும். கிண்ணத்தில் போட்டு நம்ம கையால் கரைப்பது அப்படின்றது வேண்டாம். அது வந்து ஓடுகின்ற நீரில் விட்டால் நல்லது. அது வந்து நம்ம தேடி போக முடியாது அப்படின்றதுனால கிச்சனில் மட்டும்தான் செய்யணும். அந்த சிங்கில் நீங்கள் பாத்ரூம் சிங்கில் எல்லாம் செய்யக்கூடாது. அதில் போட்டுட்டு நீங்கள் நல்லா ஃபாஸ்ட்டாக டேப்பை திறந்து விட்டுருங்க. அந்த கல்லுப்பு கரைவதை போல் விரைவிலேயே உங்கள் கடனும் கரைந்து காணாமல் போய்விடும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள் உங்கள் கடன் பிரச்சனை தீர வாராகி வழிகாட்டுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விவஸ்.